பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்துக்குமே செய்ய தெரியும். ஆனால் செய்ய தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த ரெசிபியை நான் டெடிகேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, ரெஸ்டாரண்ட் சைடில் நம்ம செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த ஒரு ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம சப்பாத்தி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த மெத்தட்லேயே செய்யுங்களேன். அதோட இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அதை உருளைக்கிழங்கு நல்லா வந்து ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வந்து பாயில் பண்ணிட்ட பின்னாடி நம்ம தோலெல்லாம் நல்லா சீச்சிட்டு அதோட இது மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த கிரேவி நம்ம இது மாதிரி செய்யறனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஆயிருங்க. முழுசாக அப்படியே உருளைக்கிழங்கு போட்டு இந்த கிரேவியை செய்யறதுக்கு டைம் நிறைய எடுக்கும். அது மட்டும் இல்லை, கேஸுக்கு தேவையில்லாத செலவு தான். இது மாதிரி செஞ்சு பாருங்க. அதோட ஒரு உருளைக்கிழங்கை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். அதோட பட்டாணியும் மொதல் நாளே நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். அது வந்து அடுத்த நாள் வந்து மூணு விசில் வச்சுட்டு ஒரு நூறு கிராம் பட்டாணி தான் எடுத்துக்கிட்டேன் இந்த கிரேவிக்கு. அதோட ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு ஏழு எட்டு சின்ன சின்ன பூண்டு, அது நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அதோட வந்து ஃப்ரைங் பேன் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். அதோட வந்து ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போதான் இந்த கிரேவி பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம கிரேவி செய்யணும் இந்த வெங்காயம் தக் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறணும். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அதோட நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அப்படியே தெரியும் நமக்கே. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் மிளகா பொடி, ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்துக்கோங்க. அந்த பச்சை வாடை இதெல்லாம் போகட்டும். இதெல்லாம் நல்லா வந்து மசாலா தூள் இதெல்லாம் போட்டு வேகட்டும் அப்படியே. அதோட இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றாதீங்க, தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. இது நம்மளுக்கு செமி சாலிடாக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக நல்லா இருக்காது இந்த கிரேவி. அதோட நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஒரு உருளைக்கிழங்கை வந்து நல்லா கையிலேயே நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். மேஷ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி இதெல்லாமே நல்லா கொஞ்சம் குக் ஆகணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுருங்க. நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அந்த பச்சை பட்டாணி எல்லாம் நல்லா வேக வச்சது, அதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியோடய சேர்த்துக்கோங்க, சத்து அதுதான். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சு எடுத்தோம்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும் இந்த கிரேவியே. அதோட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூளையும் போட்டுக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து Kasuri methi இருந்துச்சுன்னா நல்லா கையில் க்ரஷ் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் dhaba style, restaurant style taste மாதிரி நல்லா கொடுக்கும். அதனால் ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கிரேவி ரெடி ஆயிருங்க நம்ம வீட்டிலையே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் உங்களோட ஒரு ஒரு லைக்கும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.